மழையின் போதுதான் கேள்விப்படுகிறேன் அமை இப்போதுதான் கேள்விப்படுகிறேன் காற்று புக முடியாத குகையிலே கயவன் ஒருவன் புகுந்திருக்கிறான் நம்மை எல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள் ஆக்கிவிட்டு பணத்தையும் தூக்கிச் சென்றிருக்கிறான் திருடர்கள் கூடாரத்திலே திருடன் கூடர்கள் வட்டாரத்திலேயே ஒரு சூழ்ச்சிக்காரன் இதை நான் எப்படி நம்புவேன் ஹமீத் நாம் எப்படி நம்புவேன் நாம் நாற்பது பேரை இரண்டாவது ஆசாவில் அதை உணர்ந்தவராக இருக்கிறார் என்றால் அது எப்படி இருக்க முடியும் மன்னிக்க வேண்டும் பிறந்த சகோதரர்களை விட உற்றார் உறவினர்களை விட ஒற்றுமையாக இருந்து வரும் நம் கூட்டாளிகளை சந்தேகிப்பது சரியல்ல சொல்லம்பு பாச்சாரியர்கள் சந்தேகப்பட்டால் எங்களை சிறைக்கேலம் செய்து விடுங்கள் தலைவரே உங்களை குறை சொல்லவில்லை நம் குடியெடுக்கும் அந்த கொடியவனின் குரல் வழியை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே உங்கள் இதயத்தை தொட்டு பார்த்தேன் தவறாக நினைக்காதீர்கள் காணாமல் போன அதை தூக்கி சென்ற கைவரையும் நாம் எப்படி கண்டுபிடிப்பதை கண்டுபிடித்து விட்டேன் கண்டுபிடித்து விட்டேன் இதோ பிணத்தின் காலையில் இருந்த செருப்பில் ஒன்று இதன் ஜோடியை கண்டுபிடித்து விட்டால் திறனை பிடித்து சஞ்சலமே உருவாகி கிடந்த உங்கள் தலைவனை சந்தோஷக் கடலையே தள்ளிவிட்டீர்கள் என் உடலிலே ஒட்டிக்கொண்டிருக்கும் என்பது கரங்களே என்பது குடிகளே என்பால் கட்டுந்த ஆட்படும் மெய்யண்பர்களே நமக்கு தொல்லை வடுத்தவரை பிடிப்பதற்கு இட துப்பு கிடைத்து விட்டது அமீத் அப்துல்லா என்ன பாருங்கள் தந்த கையினான காவீருங்கள் பல்லாங்கு கலாங்காக என்ன காருங்கள் தந்தை கையை நாடகங்கள் நீ தட்டிக்க பாக்குறியா பாக்குறியாண்ட இந்தா ரெண்டு அத்திரி பட்டா நீ ரெண்டு கொடுத்துட்டியா இந்தா பண்ண வச்சுக்கா அஞ்சு எனக்கு நீ போட்டி போடுற இந்தா பையோட வச்சுக்க பையோட வச்சுக்க

இது ஏன் தாயா இனிமே சிரிக்க மாய தச்சு கொடுவேன் அதுல என்ன ஐயா கேவலம் இல்ல எங்க நாட்டுல சக்களிங்க குழந்தைகளை மூலாக கொண்டு பஞ்சு பாடல்களுடைய பாதல்களுக்கு புறாவின் இறகினால் பொறுப்பு தச்சு கொடுத்தாங்க அந்த மாதிரி இங்க இவ்வளவுதானா இவரு கசாப்பு கடையில கொட்டி போட்டிருக்கிற கையெல்லாம் ஒன்னா சேர்த்து தச்சு முழு ஆடாக்கிடுவாரு அது எங்க தேசத்துல கூட மாடுகள் இங்க மனுஷனையே தப்ப நீங்க மனுஷனை கூட அப்படி தைக்கிறாங்களா கிவாங்க கிவாங்க அப்பா உங்களுக்கு கலைமண்ணு பட்டம் கொடுக்கலாமே அட்டா என்ன ஆயா பட்டம் ஆயிரம் மொகரா கொடுத்தாங்க ஒரு வீட்டுல பழந்து செத்து நான் என்ன மாதிரி உலதியை போல இருக்கேன் அடங்கியா பாய கதனை வயத்தல் கையில கொட்டிக்கிறேன் எனக்கும் அப்படி ஒரு கார் ஆக வேண்டியிருக்கு உனக்கு என்ன அதான் தழுத்த தலை மாட்டிக்கிட்டு இருக்கேன் எனக்கு இல்ல என் வீட்டில் ஏன் பொண்டாட்டிக்கு வாங்கமோ இல்ல தொலை வைக்கிற வேலை தான் ரெண்டாயிரம் ஊரா தரும் இல்ல அஞ்சாயிரம் தர அஞ்சாயிரம் எப்ப தலையை கேட்கறதுனால ஒரு பையன் து வச்சுக்கணும் போல இருக்கு இந்த சம்பாதி அள்ளி போட்டுறதுக்கு பையன் உங்களுக்கு ஒரு பொட்டியே தை வாங்க வீட்டுக்கு போதும் காரியத்தை பேசி

எங்க அந்த பணத்தை பச்சை பச்சை பண்ற அமீர் சாஹபு அந்த கட்சி சாஹபு ஜாய் இந்த பெருதா இதை போல இன்னொன்னு கூட்ட வந்துதான் நீ பார்த்தையா பார்த்த பார்த்த எங்க அந்த போலத்து அவஸ்தால்தான் கூட ஆசை சொல்லுறாங்களே அது சரியா தான் போச்சு அந்த கத்தி கத்து கத்தி எடுங்களேன் நான் இடத்தை சொல்றேன் எடுங்க அந்த பணத்தை தச்சி எனக்கு தெரியாது ஒரு பொண்ணு வந்துச்சு என் கண்ணை கட்டிச்சு கட்டி பூட்டிட்டு போச்சு பணத்தை கட்டிச்சு பணத்தை தச்சு ஆயிரம் மோரம் கொடுத்துச்சு மறுபடியும் கண்ணை கட்டிச்சு அழைச்சு இந்த கரண்டு பசங்க எப்போதுமே இந்த இடத்தை காரங்க நிஜத்தை உடைக்காம சொல்ல மாட்டாங்க கட்டி எடுத்து சந்தர்ப்பத்துக்கு ஒரு அந்த வீட்டு கதவுல அந்த வீட்டு கதவுல இப்படி சொல்றேன் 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 அந்த வீட்டு கதவுல இப்படி இப்படி ஒரு அடையாளம் டேட்டு வச்சு குலாம் முலாம் தாயு பெரியாள் அந்த வீட்டுக்கு பா வழி ஞாபகம் இருக்கா ஞாபகம் இல்ல இருக்கு இருக்கு ஞாபகம் இருக்கு இருக்கு ஆலத்துல ஏறி போனதா ஞாபகம் இருக்கு சரிப்படுத்து பரப்பிடறேன் போனா நான் இந்த காரியத்துக்கு போனா புதுசு போவானாங்கிறேன் மரியாதையாங்க நாங்கள் கவனிப்பண்டு போல விஷயத்தை தடையிட்ட உயிர் பயிர் எல்லாரும் வாயால பயன்படுத்துறாங்க நீங்க கத்தி காட்டி பயன்படுத்துறீங்க கத்திக்காவது மரியாதை கொடுத்து உடலை கண்டுபிடித்து திருவிழா சீட்டா நான் தான் உடலை பரம்பார்க்க வேண்டும் சீட்டு என்ன எனக்கு தான் விழுந்திருக்கிறது பத்து நாட்களாக கூறிய வைத்திருக்கிறேன் எனக்கு கொடுங்கள் முதல் உரிமை பணங்காயை போல அவன் தடையை இருந்து விடுகிறேன் புத்தர இல்லாத உள்ளே அந்த துரோகியை ியவர் ஆக்கும் பொறுப்பை உங்கள் தலைவனையே ஏற்றுக்கொள்ளப் போகிறார் அடையாளமிட்ட வீட்டிலே நாளை காலை அழுகுரல் எதிரி நம்ம ஏமாற்ற பார்த்துக்கிறான் புறப்படுங்கள் கனவான்களை சீமாட்டிகளை எதிர்பாராத விதமாக அமீர் காசிம் கான் இறந்துவிட்டதால் அவரின் சகோதரர் அலிபாபா இந்த சொத்துக்களுக்கு வாரிசாக ஏழைகளின் துணை அவரால் தான் குடிசைகளெல்லாம் மாளிகைகளாகிவிட்டனர் மற்றவர்களை போல் நீ வாழ்த்த ஆரம்பித்து விட்டாயா வாழ்த்து மாறுபட்டது ப்படி நீ செல்வத்தை கண்டது அழகு பூவது அல்ல இந்த அமீர் மார்கானாவின் மாறால் அன்பு கடுமையாக இருந்த அனுபாபாபா நான் பணக்காரர்களானவிடம் அடிக்கடி கொள்ளைகள் வருகின்றன உண்மை தந்தை சுரங்கத்தில் விடுமை விடுப்பது ஆச்சரியமில்லை பாபா நான் உங்கள் மனைவியாகிவிட்டார் உங்களை காப்பாற்றும் கடமையும் மக்களையும் எனக்கு அதிகமாகும் இல்லையா